உலகம் முழுவதும் வாழக்கூடிய VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, தை மாதம் புது வருஷம் பிறந்திருக்கு 2026. இந்த புது வருஷம் பிறந்து வரக்கூடிய முதல் தமிழ் மாதம். எல்லாருக்குமே ஒரு சில கனவுகள் இருக்கும். இதை அச்சீவ் பண்ணணும், இதை நம்ம இந்த இயர் நாம் எப்படியாவது இந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணணும், ஜெயிக்கணும், செஞ்சு காட்டணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆம்பிஷன், ஒரு ட்ரீம், இதெல்லாமே எதிர்பார்ப்போடு பரபரப்பாக ஒரு மேட்ச் நடந்ததுன்னா எப்படி ஒரு கல்யாணம் போனால் ஒரு முன்னாடி சேர் இழுத்து போட்டு போய் உட்காருவோமா, இந்த இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு அதை போல மிகுந்த ஆவலோடு ஆர்வத்தோடு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய 12 ராசி அன்பர்களும், ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய முதல் மாதம் தை மாதம். பொதுவாக எல்லா கஷ்டத்துக்கும் நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டங்களாக ரொம்ப தொடர்ந்து ஒரு நல்லா இருந்துட்டு வரக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு கௌரவமாக, ஒரு ஹானஸ்டாக, மேபி இன்னும் கூட ஒரு ரேங்காக, அந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் கூட திடீர்னு ஒரு 6 மாதமாக சரியில்லை, ஒரு 8 மாதமாக சரியில்லை, இல்லை 1 இயராக 18 மந்த்ஸாக ரொம்ப பாடாப்படுத்துது. அப்போது பொதுவாகவே எனக்கு கொஞ்ச நாளாகவே நேரம் சரியில்லை சாமி அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ பொதுவாக ஊரில் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, அல்லது ஒரு தாய்மார் வந்து கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆண் வந்து ஏதேனும் ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க, அது ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறுதல், தை பிறந்தா சரியாயிடும்பா, தை பிறக்கட்டும் இருக்கண்ணு, தை பிறந்தா எல்லாம் சரியாங்கண்ணு அப்படின்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஏன் இந்த தை மாதம் மகர ராசியில் கர்மாதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய கர்மஸ்தானம் சனி பகவானுடையது. அந்த சனி பகவானுடைய வீட்டில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். சனி சூரியன் சேர்க்க, அதோட கூட குரு பகவான் உச்சம். அப்போ ஒவ்வொரு வருஷமும் சனியுடைய வீட்டுக்கு சூரியன் போகும்போது 5ஆம் அதிபதி 10, 5 10 அங்கே சம்பந்தப்படும். அப்போ ஜென்ம ஜென்மாந்தரத்தில் செய்த பூர்வ புண்ணியங்கள் அங்கே ஆக்டிவேட் ஆகும். இதுதான் அந்த தை மாசத்துடைய சிறப்பு.
அவ பொதுவாகவே இந்த தை மாதம், இந்த தை பிறந்துடுச்சுன்னா எல்லாருடைய கஷ்டங்களும் விலகும். பொதுவாக அரசு அதிகாரிகள், டாஸ்மார்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், நீர் வளத்துறையில் PWDயில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, கலால்துறை, அப்புறம் இந்த டாஸ்மாக்கு இல்லை அது அதிகாரிகள்லேருந்து கமிஷனர்லேருந்து அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அல்ல ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், கேஸ், எனக்கு ஏதாவது வம்பு வழக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குதுங்க சாமி, எனக்கு இந்த மாதிரிலாம் சைன் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரிலாம் என்னை வந்து இழுத்து விட்ருக்காங்க, நாளைக்கு அவங்க வெளியில் போயிடுவாங்க, நான் தான் மாட்டிப்பேன், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம். அதே போல் பொதுப்பணித்துறை, சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர், சட்டத்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, finance minister, ministry of finance அந்த துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் காவல்துறை உயர் அதிகாரிகள், IAS அதிகாரிகள், இதில் சனி சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால அரசு அதிகாரிகள், அதே போல் கவுன்சிலராக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், அல்லது வந்து மேயராக இருக்கலாம். சனி சூரியன் சேர்க்கை எம்எல்ஏ அல்லது வந்து மேயர். இந்த மேயரில் இப்போவும் சிட்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு 3-4 மேயர் வந்து நம்ம இடத்துல ஆலோசனை கேட்கக்கூடியவர்கள் தான், நம்ம இடத்துல ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க தான். ஒரு 2022 நம்ம இடம் ஜாதகம் பார்த்தவங்களாம் இன்றைக்கி மேயராக இருக்கிறாங்க. அது ஒரு வாராகியுடைய ஆசீர்வாதம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த தை மாதம் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய ப்ராப்ளம், ஒரு ஃபேமிலி தொடர்ந்து கஷ்டப்படுது சாமி, திருமணமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ரெண்டாவது திருமணம் நடக்க மாட்டேங்குது சாமி, ஒரே பொண்ணு தான் இப்படி இருக்குது, ஒரு பொண்ணு இன்னும் குழந்தைங்க எதுவும் இல்லை, அப்படி ஆயிடுச்சு. நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் தை பிறந்திருக்கு, நல்லது நடக்க போகுது. சரி வாருங்கள் அன்பர்களே, 12 ராசி இனிமேல் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துடலாம். தை மாதம் வாருங்கள். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களே, சிறப்பான யோகம். நீங்கள் நேற்று வரலும் என்னெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்கன்றது எனக்கு தெரியும். ஏன்னா ராசியில் குரு இருந்தார், எதுவுமே உங்களுக்கு நடந்திருக்காது. ராசியில் குரு இருந்துட்டாருன்னா ராமன் காட்டுக்கு போன கதை தான். ராஜ்யமே உங்கள் கையில் இருந்தாலும் அதை உங்களால் அனுபவிக்க முடியாது. ஒரு பிரகாசமாக சந்தோஷமாக வெளியில் எதையும் நீங்கள் அனுபவிக்க முடியாது. ஒரு 4 பேர் முன்னாடி சந்தோஷமாக இருந்தாலே கண்ணுப்பட்டு போயிடும். இப்போ இன்றைக்கி காலம் அப்படி போயிடுச்சு. அதே போல் மிதுன ராசி என்பர்களே, பல பேருடைய கண்கள், பார்வைகள், குறிப்பாக திருஷ்டிகள், நிறைய மிதுன ராசிக்கு நிறைய திருஷ்டி இருக்குது, வேறு எதுவுமே இல்லை, நிறைய திருஷ்டி இருக்குது, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது, நிறைய திருஷ்டி இருக்குது. அப்போ இந்த திருஷ்டிக்கெல்லாம் என்ன காரணம்? அதுதான் ராகுவுடைய ஐந்தாவது திரிகோண தொடர்பு. அதே சமயத்தில் கேந்திரத்தில் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சனி பகவான். பொதுவாக 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் மிகப்பெரிய பாவி 8ஆம் அதிபதியே போய் உட்காந்துருக்கார். 8 குடையவன் 10ல் உட்காந்து சிறப்பான முறையில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மறைமுகமான பிரச்சனைகள் யாருக்கு? மிதுன ராசிக்கு பல மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் மாணவ செல்வங்களாக ஸ்கூலில் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் அவனுக்கு ஸ்கூலில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதை பேரண்ட்டு தான் எடுத்து, சாமி உங்களுக்கு இப்படி இருக்குது, சாமி என் பையனுக்கு அப்படி சொல்லுங்கன்னு நீங்கள் சொல்லணும். அப்போ மாணவ செல்வங்களாக இருந்தாலும் அல்லது குடும்ப பெண்கள், குடும்பம் பண்ணுற இடத்துல மாமனார் பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, அல்லது கணவன் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, மனைவியே பிரச்சனையாக இருப்பது. அப்போ குடும்ப பெண்களாக இருந்தால் குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனை. அதே போல் மிதுன ராசியாக இருந்தால் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், ஜாபில் வரக்கூடிய ப்ராப்ளம், வேலையே பிரச்சனையாக இருக்குதுங்க சாமி, வேலை இருக்குமா போயிடுமான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, வேலை வேறு வேலைக்கு போகலாமா, ஜம்ப் பண்ணலாமா, புது வேலையை தேடிக்கலாமா? அப்போ வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள். மிதுன ராசிக்கு உங்கள் கீழே வேலை செய்யக்கூடியவங்களே உங்களை மதிக்க மாட்டாங்க. அவங்களே உங்களை மேலே ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடிய வகையில் உங்களை போட்டி பொறாமையாக அதிகரிக்கும். மெயினாக ஜாபில் ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மிதுன ராசி அன்பர்களே. அது நீங்கள் எந்த ஒர்க்காக இருந்தால், ஜாபாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் வேலை, private job, finance, bank sector, நீங்கள் எங்கே எந்த வேலையில் இருந்தாலும், என்ன எவ்வளோ ஹையர் ரேங்கில் இருந்தாலும் சரிதான். அதே போல் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கமிஷன் தொழில் செய்யக்கூடியவர்கள், ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவர்கள், கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் கோல்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெள்ளி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஹோல்சேலு, ஷோரூம்ஸு, பெரிய பெரிய டூ வீலர் ஷோரூமாக இருக்கலாம், அல்லது வந்து கார் ஷோரூமாக இருக்கலாம், அல்லது டெக்ஸ்டைல் ஷோரூமாக இருக்கலாம், சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், உள்நாட்டில் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க. குறிப்பாக இந்த மிதுன ராசிக்கு ஷேர் மார்க்கெட் ஒத்து வருவதே இல்லை. நான் அதில் தான் சாமி சம்பாரித்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அரசியல் அதே போல் மிதுன ராசிக்கு அரசியல் அவ்வளோ ஒத்து வருவதே இல்லை. ஒரு அதிர்ஷ்டத்தில் உள்ளே வந்துட்டுருப்பாங்க, ஒரு அதிர்ஷ்டத்தில் மேலே வந்துட்டுருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அந்த இடத்த பிடிக்கிறதுக்கு தவமாக தவம் இருக்கணும். இப்போ கூட நான் நியர்பையாக பார்த்து சொல்லிட்டு வந்திருக்கேன், நீங்கள் ஒரு சில பூஜைகள்லாம் செஞ்சால் தான் சார் இந்த வாட்டி நீங்கள் ஜெயிக்க முடியும்னு ஒரு முக்கியமான தலைவருக்கு நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். சென்ற முறை போல் நீங்கள் அலட்சியமாக இருந்துட்டீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் இந்த வாட்டி அலட்சியமாக இருக்காதீங்க சார், ஒன்றா இருக்கணும்னு ஒரு இடத்துல நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அப்போ அதே போல் அரசியல் தலைவர்கள், அரசியல் நண்பர்கள், அரசு அதிகாரிகள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மிதுனராசியை பொறுத்தவரையிலும் சினிமா துறையை சார்ந்தவர்கள், கதாசிரியர்கள், டைரக்ஷன்ஸில் இருக்கக்கூடியவங்க, துணை நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள், அதே போல் மெயினாக கதாசிரியர்கள் மற்றும் வசனகர்த்தா, அப்புறம் வந்து மியூசிக் அந்த செக்ஷனில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ சின்ன திரையாக இருக்கலாம், பெரிய திரையாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அதே போல் அரசியல் நண்பர்கள் மற்றும் கலைத்துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், மிதுன ராசி அன்பர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கு நல்லதை செய்கிறது. படிப்படியாக படிப்படியாக தை பிறந்தா வழி பிறக்குங்கிற கதையாக இனிமே உங்களுக்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இன்னும் ஒரே வரியில சொல்லணும்னா புதிய வாழ்க்கை ஆரம்பம் மிதுன ராசி அன்பர்கள். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்தும்னு பார்த்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த புதிய வாழ்க்கை ஆரம்பம்ங்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு புரியும். ஆமாப்பா, உண்மைதான் சாமி. இந்த ஜனவரிலேருந்து இந்த தை மாதம் நான் புதுசாக ஒரு சங்கல்பம் எடுக்க போகிறேன், புதிய வாழ்க்கை ஆரம்பம். அப்போ மிதுன ராசி அன்பர்களே, பழைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி, பழைய அவப்பெயர்கள் எல்லாம் விலகி, பழைய துன்பங்கள் எல்லாம் விலகி, பழைய திருஷ்டிகள் எல்லாம், திருஷ்டியாக இருக்கலாம், உபதிரவமாக இருக்கலாம், சத்ரு உபதிரவங்களாக இருக்கலாம், எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம். மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள்.
சில எதிரிகள் குடும்பத்தில் இருப்பதுண்டு, சில எதிரிகள் கூடவே உறவு முறைகளாக இருப்பதுண்டு. ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கலாம், பழகக்கூடிய இடங்களாக இருக்கலாம், ஆண் பெண் உறவு முறைகளை வரக்கூடியதாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ மெயினாக மிதுன ராசி என்பர்களே அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள், கஷ்ட நஷ்டங்கள் இவையெல்லாம் விலகி சிறப்பான முறையில் இந்த தை மாதத்திலிருந்து புதிய வாழ்க்கை ஆரம்பம். அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றுமே இல்லைங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ எனக்கு இந்த கஷ்டம் தீருமா சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு வழி இருக்குது. அந்த கஷ்டம் தீர்றதுக்கு வழி இருக்குது. உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் மிதுன ராசி அன்பர்களே. ஸோ அன்பு பக்தர்களே, அப்போ இந்த தை மாசத்தை பொறுத்தவரையில் திருமண யோகங்கள், அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், காதல் திருமணங்களாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்களாக இருக்கலாம், நின்று போன திருமணங்களாக இருக்கலாம். மெயினாக காதல் திருமணங்கள், திருமண வாழ்க்கையில் அல்லது காதல் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். நிறைய பெண் குழந்தைங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க. அன்றைக்கெல்லாம் துபாயிலேருந்து ஒரு கால் வருது, கனடாலேருந்து ஒரு கால் வருது. அவருக்கு கல்யாணம் ஆகிடுத்துன்னு தெரிஞ்சே இந்த பொண்ணு காதலிக்குது. நம்ம என்னத்தை சொல்கிறது? அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குது, எனக்கு இருந்தாலும் அவரு தான் வேணும் அப்படி. இது வந்து காதலே கிடையாது, ஏமாற்றம். அப்போ அந்த மாதிரி காதல் ஏமாற்றங்கள், அதுலேருந்து எப்படி ரிலீஃப் ஆகுறது, அதுலேருந்து எப்படி அந்த பெயின்லேருந்து எப்படி வெளியில் வர்றது, எல்லாம் வாராகி அவருடைய ஆசீர்வாதம், குருநாதர் ஆசீர்வாதம். வாராகியுடைய குருநாதர் ஆசீர்வாதம் இருக்கும்னா நீங்கள் எந்த கஷ்டத்தையும் தாண்டி வரலாம். வாராகி துணை நிற்பார். அப்போ திருமண தடைகள், திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் விலகும். தை பிறந்திருக்கு, புது கல்யாணம் நடக்கும், முதல் கல்யாணம் நடக்கும், புது கல்யாணம் நடக்கும். இல்லை நீங்கள் விரும்புகிறீங்க, வெளியில் பழகக்கூடிய வாழ்க்கை, அதெல்லாம் கூட உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவி இருவருக்கும் பேரண்ட்டுங்கிற நேம், அந்த போஸ்டிங் கிடைக்க போகுது. அப்போ நாம் வந்து ட்ரீட்மெண்ட்டு போகலாமா சாமி, எடுத்துக்கலாமா, இல்லை இன்னும் வெயிட் பண்ணலாமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு மனசில் பிறக்கும். சீக்கிரமாகவே இந்த 2026 தை பிறந்த உடனே பேரண்ட் ஆகக்கூடிய குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள், ஏன்னா எங்கெங்கிருந்தோ வந்து நம்ம இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. தாம்பூலம் வச்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன பரிகாரம்னு கேட்டுட்டு போகிறாங்க. அதனால் குழந்தை பாக்கியம் உண்டு. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, கம்பெனி பூஜைகளாகட்டும், கம்பெனி தடைகள், அல்லது பிஸ்னஸ் தடைகள், இது எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. மெயினாக ஃபண்டு ஃப்ளோ வருது, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, இந்த வீண்பழி அவமானங்களில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. எல்லா கஷ்டத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரங்களை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அறிந்து அந்த பரிகாரங்களை செய்வீர்களேயானால் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் நன்றாக இருக்கலாம். தை மாதம் சிறப்பாக இருக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.